இந்த உரையை ஆங்கிலத்தில் எடுத்து நான் வேற ஒரு கருவியில் போட்டு மொழி பெயர்த்தால் கொஞ்சம் மொழி பெயர்ப்பு தவறாக இருக்கலாம். ஆனால் இந்த புத்தகம் உங்களுக்கு சரியாக புரிய இருக்கிறது. நீங்கள் அனுப்பிய உரையில் உள்ள புக் ஆஃப் ஈனோக் நூலின் அத்தியாயங்கள் ஐம்பத்தொன்று முதல் அறுபது வரை உள்ள உரையை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஏனோக்கின் புனித நூல் அதிகாரம் ஐம்பத்தொன்று. ஒன்று. அதன் பின்னர் நான் அந்தரங்க காட்சிகள் அனைத்தையும் கண்ட இடத்திலிருந்து ஒரு சுழல்காற்றில் எனது உடல் பறிக்கப்பட்டு மேற்கு நோக்கிச் செல்லப்பட்டேன். இரண்டு. அங்கு வானத்தின் இரகசியங்களையும் பூமியில் இருந்த அனைத்தையும் என் கண்கள் கண்டன. இரும்பு மலை, செம்பு மலை, வெள்ளி மலை, தங்க மலை, திரவ உலோக மலை மற்றும் ஈயமலை. மூன்று. என்னுடன் சென்ற தேவதூதரை நோக்கி, இவை என்ன, இந்த இரகசியங்களை நான் காண்கிறேன் என்று கேட்டேன். நான்கு. அவர் கூறினார், நீ காணும் இவை அனைத்தும் மேசியாவின் ஆட்சிக்காகவே, அவர் பூமியில் ஆணையிடவும் வலிமையுடன் இருப்பதற்காகவே ஆகும். ஐந்து. அந்த சமாதான தூதர் எனக்கு பதிலளித்து, சிறிது நேரம் காத்திரு, அப்போது புரிந்து கொள்வாய், ஆவிகளின் ஆண்டவர் தீர்மானித்துள்ள ஒவ்வொரு இரகசியமும் உனக்கு வெளிப்படுத்தப்படும். நீ கண்ட அந்த மலைகள் இரும்பு மலை, செம்பு மலை, வெள்ளி மலை, தங்க மலை, திரவ உலோக மலை, ஈயமலை, இவை அனைத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் முன்னால் நெருப்பின் முன்னால் உள்ள தேன் கூடு போலவும் இந்த மலைகளின் மேல் மேலிருந்து இறங்கும் நீர் போலவும் ஆகிவிடும். அவருடைய பாதங்களுக்கு முன்னால் பலவீனமடைந்துவிடும். ஆறு. அந்த நாட்களில் மனிதர்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் இரட்சிக்கப்பட மாட்டார்கள். ஏழு. தங்களை காத்து கொள்ளவோ தப்பியோடவோ அவர்களுக்கு சக்தி இருக்காது. எட்டு. போருக்கான இரும்போ நெஞ்சுக்கான கவசமோ இருக்காது. ஒன்பது. செம்பு பயனற்றதாகிவிடும், துருப்பிடிக்காததும் அழியாததும் கூட பயனற்றதாகும், ஈயத்தையும் யாரும் விரும்ப மாட்டார்கள். பத்து. தேர்ந்தே உயிக்கப்பட்டவர் ஆவிகளின் ஆண்டவரின் முன்னால் தோன்றும் போது இவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு பூமியின் மேலிருந்து அழிந்துவிடும். அதிகாரம் ஐம்பத்திரண்டு. ஒன்று. அங்கு என் கண்கள் ஒரு ஆழமான பள்ளத்தாக்கைக் கண்டன, அதன் நுழைவு வழி அகலமாக இருந்தது. இரண்டு. நிலத்தில், கடலில், தீவுகளில் வாழும் அனைவரும் அதற்கு காணிக்கைகள், பரிசுகள், அன்பளிப்புகளை கொண்டு வருவர். ஆனாலும் அந்த ஆழமான பள்ளத்தாக்கு நிரம்பாது. அவர்களின் கைகள் அக்கிரமம் செய்யும். அவர்கள் உழைப்பால் உற்பத்தி செய்வதை பாவிகள் குற்றத்தோடு விழுங்குவர். ஆனால் அவர்கள் ஆவிகளின் ஆண்டவரின் முகத்தின் முன்னாலும் அவருடைய பூமியின் முகத்தின் முன்னாலும் அழிந்துவிடுவர். அவர்கள் எழுந்து நிற்பர், என்றென்றும் தோற்க மாட்டார்கள். மூன்று. அங்கு வசித்து சாத்தானின் ஒவ்வொரு கருவியையும் தயார் செய்து கொண்டிருந்த தண்டனையின் தூதர்களை நான் கண்டேன்.
நான்கு. பின்னர் என்னுடன் சென்ற சமாதான தூதரிடம், இந்த கருவிகள் யாருக்காக தயார் செய்யப்படுகின்றன என்று கேட்டேன். ஐந்து. அவர் கூறினார், பூமியின் ராஜாக்களும் சக்தி வாய்ந்தவர்களும் இவ்வாறு அழியும் வகையில் இவை அவர்களுக்காகவே தயார் செய்யப்படுகின்றன. ஆறு. அதன் பின்னர் அவருடைய சபையின் நீதிமான்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் அழியாதவர்களாக ஆவிகளின் ஆண்டவரின் பெயரில் தோன்றுவர். ஏழு. பூமியும் மலைகளும் நீரூற்றுகளும் இருப்பது போல அந்த மலைகள் அவர் முன்னிலையில் இருக்காது. நீதிமான்கள் பாவிகளின் தொல்லையிலிருந்து நிவாரணம் அடைவர். அதிகாரம் ஐம்பத்து மூன்று. ஒன்று. பின்னர் நான் திரும்பி பார்த்தேன், பூமியின் மற்றொரு பகுதிக்கு திரும்பினேன். அங்கு நெருப்பால் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு ஆழமான பள்ளத்தாக்கை கண்டேன். இரண்டு. இந்த பள்ளத்தாக்கிற்கு ராஜாக்களையும் சக்தி வாய்ந்தவர்களையும் கொண்டு வந்தனர். மூன்று. அங்கு அவர்கள் செய்து கொண்டிருந்த கருவிகளான எடையற்ற இரும்பு விலங்குகளை என் கண்கள் கண்டன. நான்கு. பின்னர் என்னுடன் சென்ற சமாதான தூதரிடம், இந்த விலங்குகளும் கருவிகளும் யாருக்காக தயார் செய்யப்படுகின்றன என்று கேட்டேன். ஐந்து. அவர் பதிலளித்தார், அசாசேலின் படைக்காகவே இவை தயார் செய்யப்படுகின்றன. அவர்கள் கீழ்மையான தண்டனைக்கு ஒப்புவிக்கப்படவும் தீர்ப்பளிக்கப்படவும் தான் ஆவிகளின் ஆண்டவர் கட்டளையிட்டபடி அவர்களின் தூதர்கள் எரியப்பட்ட கற்களால் மூழ்கடிக்கப்படுவர். ஆறு. அந்த நாளில் மிகாவேல், கபிரியேல், ரபாவேல், பனுவேல் ஆகியோர் வலுப்படுத்தப்படுவர். பின்னர் அவர்களை ஒரு கொதிக்கும் நெருப்பு உலையில் எறிவர். அப்போது ஆவிகளின் ஆண்டவர் அவர்களின் குற்றங்களுக்காக பழிவாங்குவார். ஏனெனில் அவர்கள் சாத்தானின் ஊழியர்களாகி பூமியில் வாழ்பவர்களை வழிதவரச் செய்தனர். ஏழு. அந்த நாட்களில் ஆவிகளின் ஆண்டவரிடத்திலிருந்து தண்டனை வெளிப்படும். வானங்களுக்கு மேலே உள்ள நீர்த்தேக்கங்களும் அதேபோல் வானங்களுக்கு கீழேயும் பூமிக்கு கீழேயும் உள்ள நீரூற்றுகளும் திறக்கப்படும். எட்டு. வானங்களிலுள்ளவையும் அவற்றிற்கு மேலே உள்ளவையுமான அனைத்து நீரும் ஒன்றாக கலக்கப்படும். ஒன்பது. வானத்திற்கு மேலே உள்ள நீர் கருவியாக இருக்கும். பத்து. பூமிக்கு கீழே உள்ள நீர் ஏற்பியாக இருக்கும். பூமியில் வசிப்போர் அனைவரும் வானத்தின் எல்லைகளுக்கு கீழே வசிப்போர் அனைவரும் அழிக்கப்படுவர். பதினொன்று. இந்த வழிகளில் தாங்கள் பூமியில் செய்த அக்கிரமத்தை அவர்கள் புரிந்து கொள்வர். இந்த வழிகளில் அவர்கள் அழிந்துபடுவர். அதிகாரம் ஐம்பத்து நான்கு. ஒன்று. பின்னர் பழைய நாட்களின் அரசர் மனம் மாறி பூமியின் குடிகளனைவரையும் வீணாக அழித்தேன் என்றார். இரண்டு. அவர் தம் மகா நாமத்தினால் ஆணையிட்டு, இனிமேல் பூமியில் வாழும் அனைவருக்கும் இவ்வாறு செய்யமாட்டேன் என்றார். மூன்று. ஆனால் வானங்களில் ஒரு அடையாளத்தை நான் வைப்பேன். வானமும் பூமியும் பூமியில் நிலைத்திருக்கும் நாட்கள் வரை எனக்கும் அவர்களுக்கும் இடையே என்றென்றும் உண்மையான சாட்சியாக அது இருக்கும்.
நான்கு. பின்னர் இந்த எனது ஆணைப்படி துன்பமும் தொல்லையும் நிறைந்த நாளில் தூதர்கள் மூலம் அவர்களை முன்னதாக பிடிக்க நான் விரும்பும் போது என் கோபமும் என் தண்டனையும் அவர்கள் மேல் நிலைத்திருக்கும். என் தண்டனையும் என் கோபமும் ஆவிகளின் ஆண்டவரான கடவுள் கூறுகிறார். ஐந்து. ஓ ராஜாக்களே, ஓ பூமியில் வாழும் சக்தி வாய்ந்தோரே, என் மகிமையின் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கும் என் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை நீங்கள் காண்பீர்கள். அவர் ஆவிகளின் ஆண்டவரின் பெயரால் அசாசேலையும் அவனுடைய தோழர்கள் அனைவரையும் அவனுடைய படைகள் அனைத்தையும் நியாயந்தீர்ப்பார். ஆறு. அங்கேயும் இரும்பு மற்றும் வெண்கல வலையில் அடைக்கப்பட்டு தண்டனையில் இயங்கிக் கொண்டிருந்த தூதர் படைகளைக் கண்டேன். பின்னர் என்னுடன் சென்ற சமாதான தூதரிடம், அடைக்கப்பட்டிருப்பவர்கள் யாரிடம் செல்கிறார்கள் என்று கேட்டேன். ஏழு. அவர் கூறினார், அவர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மற்றும் அன்புக்குரியவர்கள் ஒவ்வொருவரிடமும் அவர்கள் பள்ளத்தாக்கின் நீரூற்றுகளிலும் ஆழமான பகுதிகளிலும் எறியப்படுவதற்காக. எட்டு. அந்த பள்ளத்தாக்கு அவர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாலும் அன்புக்குரியவர்களாலும் நிரப்பப்படும். அவர்களின் வாழ்நாளின் நாட்கள் கழிந்துவிடும், ஆனால் அவர்களின் தவறின் நாட்கள் எண்ணற்றவையாக இருக்கும். ஒன்பது. பின்னர் இளவரசர்கள் ஒன்று சேர்ந்து சதி செய்வர். கீழை நாட்டுத் தலைவர்கள் பார்த்தியர் மற்றும் மேதியர் ஆகியோரில் கலக்கமடையும் ஆவி நுழையும் ராஜாக்களை நீக்கிவிடுவர். அவர்கள் தங்கள் குகைகளிலிருந்து சிங்கங்கள் போலவும் மந்தையின் நடுவே பசியுடன் நரிகள் போலவும் தோன்றி அவர்களை தங்கள் சிம்மாசனங்களிலிருந்து வீசி எறிவர். பத்து. அவர்கள் மேலே சென்று தங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் நாட்டை மிதிப்பர். தங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் நாடு அவர்களுக்கு முன்னால் இருக்கும். களத்தை கடைதல், பாதை, என் நீதிமான்களின் நகரம் ஆகியவை அவர்களின் குதிரைகளின் முன்னேற்றத்தை தடுக்கும். அவர்கள் ஒருவரையொருவர் அழிக்க எழுவர். அவர்களின் வலது கை வலுப்படுத்தப்படும். ஒருவர் தன் நண்பனையோ சகோதரனையோ அறியமாட்டார். பதினொன்று. மகனும் தன் தந்தை தாயையோ அறியமாட்டான். இறந்த உடல்களின் எண்ணிக்கை அவர்களின் சாவினாலும் தண்டனையினாலும் நிறைவடையும் வரை. இது காரணமின்றியும் நடக்காது. பன்னிரண்டு. அந்த நாட்களில் நரகத்தின் வாய் திறக்கப்படும், அதில் அவர்கள் மூழ்கடிக்கப்படுவர். நரகம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் முகத்திலிருந்து பாவிகளை அழித்து விழுங்கும். அதிகாரம் ஐம்பத்தைந்து. ஒன்று. இதன்பின் மனிதர்கள் ஏறிச் செல்லும் தேர்களின் மற்றொரு படையைக் கண்டேன். இரண்டு. அவை கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் காற்றின் மீது வந்தன. மூன்று. அவற்றின் தேர்களின் இரைச்சலின் ஒலி கேட்கப்பட்டது. நான்கு. அந்த அசைவு நடந்தபோது வானத்திலிருந்த பரிசுத்தர் அதை உணர்ந்தனர். பூமியின் தூண் அதன் அஸ்திவாரத்திலிருந்து அதிர்ந்தது. அந்த ஒலி பூமியின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை அதே நேரத்தில் கேட்கப்பட்டது. ஐந்து. பின்னர் அவர்கள் அனைவரும் விழுந்து ஆவிகளின் ஆண்டவரை வணங்கினர். ஆறு. இது இரண்டாவது உவமையின் முடிவு.
அதிகாரம் ஐம்பத்தாறு. ஒன்று. பரிசுத்தர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் குறித்து மூன்றாவது உவமையை இப்போது நான் உச்சரிக்க ஆரம்பித்தேன். இரண்டு. பரிசுத்தர்களே, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்கள் பங்கு மகிமையானது. மூன்று. பரிசுத்தர்கள் சூரியனின் வெளிச்சத்திலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நித்திய ஜீவனின் வெளிச்சத்திலும் இருப்பர். அவர்களின் வாழ்க்கையின் நாட்கள் ஒருபோதும் முடிவடையாது. பரிசுத்தர்களின் நாட்களும் எண்ணப்படமாட்டா. அவர்கள் வெளிச்சத்தை தேடி ஆவிகளின் ஆண்டவருடன் நீதியை பெறுகிறார்கள். நான்கு. உலகின் ஆண்டவருடன் பரிசுத்தர்களுக்கு சமாதானம் உண்டாகுக. ஐந்து. இனிமேல் நீதியின் இரகசியங்களையும் விசுவாசத்தின் பங்கையும் வானத்தில் தேடும்படி பரிசுத்தர்களுக்குச் சொல்லப்பட்டும். ஏனெனில் அது பூமியில் சூரியன் உதித்தது போல உதித்திருக்கிறது, இருள் கடந்து போய்விட்டது. முடிவில்லாத வெளிச்சம் இருக்கும். அவர்கள் காலத்தின் எண்ணிக்கையில் நுழைய மாட்டார்கள். ஏனெனில் இருள் முன்னதாகவே அழிக்கப்படும். ஆவிகளின் ஆண்டவரின் முன்னால் வெளிச்சம் பெருகும். ஆவிகளின் ஆண்டவரின் முன்னால் நேர்மையின் வெளிச்சம் என்றென்றும் பெருகும். அதிகாரம் ஐம்பத்தேழு. ஒன்று. அந்த நாட்களில் மின்னல்கள் மற்றும் பிரகாசங்களின் இரகசியங்களையும் அவற்றுக்குரிய தீர்ப்பையும் என் கண்கள் கண்டன. இரண்டு. அவை ஆசீர்வாதத்திற்காகவும் சாபத்திற்காகவும் ஆவிகளின் ஆண்டவரின் இச்சைப்படி மின்னும். மூன்று. வானத்தில் மேலே இடி முழங்கும் போது அதன் இரகசியங்களையும் அதன் ஒலி கேட்கப்படுவதையும் அங்கே கண்டேன். நான்கு. பூமியின் வசிப்பிடங்களும் எனக்குக் காட்டப்பட்டன. இடியின் ஒலி சமாதானத்திற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் அதேபோல் சாபத்திற்காகவும் ஆவிகளின் ஆண்டவரின் வார்த்தையின்படி இருக்கும். ஐந்து. பின்னர் பிரகாசங்கள் மற்றும் மின்னல்களின் ஒவ்வொரு இரகசியமும் எனக்கு தெரிய வந்தது. ஆசீர்வாதத்திற்காகவும் வளத்திற்காகவும் அவை மின்னும். அதிகாரம் ஐம்பத்தெட்டு. ஒன்று. ஏனோக்கின் வாழ்நாளின் ஐநூறாம் ஆண்டில் ஏழாவது மாதம் பதினான்காம் நாளில் அந்த உவமையில் வானத்தின் வானங்கள் அதிர்வதைக் கண்டேன். அது வன்மையாக அதிர்ந்தது. உன்னதமானவரின் சக்திகளும் தூதர்களும் ஆயிரக்கணக்கானவர்களும் பல்லாயிரக்கணக்கானவர்களும் மிகுந்த கலக்கத்துடன் அசைந்தோடினர். நான் பார்த்த ஸ்ரீஃபோ பழைய நாட்களின் அரசர் தனது மகிமையின் சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தார். தூதர்களும் பரிசுத்தர்களும் அவரைச் சூழ்ந்து நின்றனர். எனக்கு ஒரு பெரிய நடுக்கம் வந்தது. பயம் என்னை பிடித்தது. என் இடுப்பு வளைந்து தளர்ந்தது. என் சிறுநீரகங்கள் கரைந்தன. நான் முகங்குழிய விழுந்தேன். பரிசுத்த மிகாவேல், மற்றொரு பரிசுத்த தூதர், பரிசுத்தர்களில் ஒருவர், அனுப்பப்பட்டு என்னை எழுப்பினார். இரண்டு. அவர் என்னை எழுப்பிய ஸ்ரீ என் ஆவி திரும்பி வந்தது. ஏனெனில் இந்த வன்முறை காட்சியையும் அதன் கலக்கத்தையும் வானத்தின் மோதலையும் தாங்கிக் கொள்ள என்னால் முடியவில்லை.
மூன்று. அப்போது பரிசுத்த மிகாவேல் என்னிடம், இந்த காட்சியால் நீ ஏன் கலங்குகிறாய் என்று கேட்டார். நான்கு. இதுவரை கருணையின் நாள் நிலவியது. பூமியில் வாழும் அனைவரிடமும் அவர் கருணையுள்ளவராகவும் நீண்ட சாந்தமுள்ளவராகவும் இருந்தார். ஐந்து. ஆனால் காலம் வரும்போது சக்தியும் தண்டனையும் நியாயத்தீர்ப்பும் நடக்கும். நீதியின் தீர்ப்புக்கு மண்டியிடுவோருக்காகவும் அந்த தீர்ப்பை துறப்போருக்காகவும் அவருடைய பெயரை வீணாக எடுத்துச் சொல்பவர்களுக்காகவும் ஆவிகளின் ஆண்டவர் ஆயத்தம் செய்துள்ளார். ஆறு. அந்த நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு உடன்படிக்கையின் நாளாகவும் பாவிகளுக்கு விசாரணையின் நாளாகவும் ஆயத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஏழு. அந்த நாளில் இரண்டு அரக்கர்கள் உணவாக விநியோகிக்கப்படும். ஒரு பெண் அரக்கன், அதன் பெயர் லெவியாதான், நீரின் ஊற்றுகளுக்கு மேலே கடலின் ஆழங்களில் வசிக்கும். எட்டு. ஒரு ஆண் அரக்கன், அதன் பெயர் பெஹெமோ, அது தன் நெஞ்சில் நகர்ந்து கண்ணுக்கு தெரியாத பாலைவனத்தை கொண்டுள்ளது. ஒன்பது. தோட்டத்தின் கிழக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் நீதிமான்களும் வசிக்கும் இடத்தில், அதன் பெயர் தெண்டாயன், என் மூதாதையரிடமிருந்து, மனிதனாக இருந்தவரிடமிருந்து, ஆதாம் முதல் மனிதனிடமிருந்து, ஆவிகளின் ஆண்டவர் படைத்தவரிடமிருந்து அது பெற்றது. பத்து. பின்னர் அந்த அரக்கர்களின் சக்தியை அதே நாளில் அவை எவ்வாறு பிரிக்கப்பட்டன, ஒன்று கடலின் ஆழங்களிலும் ஒன்று வறண்ட பாலைவனத்திலும் என்பதை காட்டும்படி மற்றொரு தூதரிடம் கேட்டேன். பதினொன்று. அவர் கூறினார், மனித குமாரனே, இரகசியங்களை புரிந்து கொள்ள நீ இங்கே விரும்புகிறாய். பன்னிரண்டு. என்னுடன் இருந்த சமாதான தூதர் கூறினார், இந்த இரண்டு அரக்கர்களும் கடவுளின் சக்தியால் உணவாக ஆயத்தம் செய்யப்பட்டுள்ளன, கடவுளின் தண்டனை வீணாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பதிமூன்று. பின்னர் குழந்தைகள் தங்கள் தாய்மார்களுடனும் மகன்கள் தங்கள் தந்தையருடனும் கொல்லப்படுவர். பதினான்கு. ஆவிகளின் ஆண்டவரின் தண்டனை தொடரும் போது அது அவர்கள் மேல் தொடரும், ஆவிகளின் ஆண்டவரின் தண்டனை வீணாக நடக்காது என்பதற்காக. அதன் பிறகு நியாயம் கருணையோடும் நீண்ட சாந்தத்தோடும் நிலவும். அதிகாரம் ஐம்பத்தொன்பது. ஒன்று. பின்னர் என்னுடன் சென்ற மற்றொரு தூதர் என்னிடம் பேசினார். இரண்டு. வானத்திற்கு மேலேயும் பூமியின் ஆழங்களிலும் உள்ள முதல் மற்றும் கடைசி இரகசியங்களை எனக்குக் காட்டினார். மூன்று. வானத்தின் எல்லைகளிலும் அதின் அஸ்திவாரங்களிலும் காற்றுகளின் ஏற்பிடத்திலும். நான்கு. அவர்களின் ஆவிகள் எவ்வாறு பிரிக்கப்பட்டன, எவ்வாறு சமநிலைப்படுத்தப்பட்டன, சக்தி மற்றும் காற்றுகளின் ஊற்றுகள் எவ்வாறு அவர்களின் ஆவியின் சக்தியின்படி எண்ணப்பட்டன என்பதை அவர் எனக்குக் காட்டினார். ஐந்து. சந்திரனின் வெளிச்சத்தின் சக்தியை, அதன் சக்தி நீதியானது என்பதையும் அவற்றின் பெயர்களின்படி நட்சத்திரங்களின் பிரிவுகளையும் அவர் எனக்குக் காட்டினார். ஆறு. ஒவ்வொரு பிரிவும் பிரிக்கப்படுகிறது, மின்னல் ஒளிரும். ஏழு. அதன் படைகள் உடனடியாக கீழ்ப்படியும், இடியின் ஒலி தொடரும் போது ஒரு இடைநிறுத்தம் ஏற்படும்.
இடியும் மின்னலும் பிரிக்கப்படவில்லை, இரண்டும் ஒரே ஆவியுடன் நகரவும் இல்லை, ஆனால் அவை பிரிக்கப்படவில்லை. எட்டு. ஏனெனில் மின்னல் ஒளிரும் போது இடி முழங்கும், ஆவி சரியான காலகட்டத்தில் இடைநிறுத்தம் செய்யும், அவற்றுக்கிடையே சமமான பிரிவை உருவாக்கும். ஏனெனில் அவற்றின் காலகட்டங்களைச் சார்ந்திருக்கும் ஏற்பிடம் மணல் போல தளர்வாக இருக்கும். அவை ஒவ்வொன்றும் சரியான சமயத்தில் ஒரு கடிவாளத்தால் கட்டுப்படுத்தப்படுகின்றன, ஆவியின் சக்தியால் திருப்பப்படுகின்றன. இவ்வாறு அது பூமியின் விசாலமான அளவிற்கு ஏற்ப அவற்றை முன்னோக்கி ஓட்டுகிறது. ஒன்பது. கடலின் ஆவியும் வலிமையானது மற்றும் பலமானது. ஒரு வலுவான சக்தி அதை வற்றச் செய்வதால் அது முன்னோக்கி ஓட்டப்பட்டு பூமியின் மலைகளுக்கு எதிராக சிதறடிக்கப்படுகிறது. பனிக்கட்டியின் ஆவிக்கு அதன் தூதர் உள்ளது. ஆலங்கட்டி ஆவியில் ஒரு நல்ல தூதர் உள்ளது. பனியின் ஆவி அதன் வலிமையில் நிறுத்தப்படுகிறது. அதில் ஒரு தனி ஆவி உள்ளது. அது இருந்து ஆவியாக உயரும். அது குளிரூட்டல் என்று அழைக்கப்படுகிறது. பத்து. மூடுபனியின் ஆவியும் அவற்றின் ஏற்பிடத்தில் அவர்களுடன் வசிக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு ஏற்பிடம் உள்ளது, ஏனெனில் அதன் முன்னேற்றம் பிரகாசத்தில் உள்ளது. பதினொன்று. வெளிச்சத்திலும் இருளிலும் குளிர்காலத்திலும் கோடைகாலத்திலும் அதன் ஏற்பிடம் பிரகாசமானது. அதில் ஒரு தூதர் உள்ளது. பன்னிரண்டு. பனித்துளியின் ஆவி வானத்தின் எல்லைகளில் மழையின் ஏற்பிடத்துடன் இணைந்து அதன் வசிப்பிடத்தை கொண்டுள்ளது. அதன் முன்னேற்றம் குளிர்காலத்திலும் கோடைகாலத்திலும் உள்ளது. அதன் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட மேகமும் மூடுபனியின் மேகமும் ஒன்றாக இணைகின்றன, ஒன்று மற்றொன்றுக்கு கொடுக்கிறது. மழையின் ஆவி அதன் ஏற்பிடத்திலிருந்து இயங்கும் போது தூதர்கள் வந்து அதன் ஏற்பிடத்தை திறந்து அதை வெளியே கொண்டு வருவர். பதிமூன்று. அது பூமி முழுவதும் தெளிக்கப்படும் போது நிலத்தில் உள்ள ஒவ்வொரு வகை நீருடனும் ஒன்றியம் அடைகிறது. நீர் நிலத்தில் இருக்கும், ஏனெனில் அவை வானத்தில் உள்ள உன்னதமானவரிடமிருந்து பூமிக்கு ஊட்டம் தருகின்றன. பதினான்கு. இந்த காரணத்திற்காக தூதர்கள் பெறும் மழையின் அளவு ஒரு விதிமுறை உள்ளது. பதினைந்து. இவை அனைத்தையும் சொர்க்கத்தை கூட நான் கண்டேன். அதிகாரம் அறுபது. ஒன்று. அந்த நாட்களில் நீண்ட கயிறுகள் அந்த தூதர்களுக்கு கொடுக்கப்படுவதைக் கண்டேன். அவர்கள் தங்கள் சிறகுகளை எடுத்து வடக்கு நோக்கி முன்னேறி ஓடினர். இரண்டு. நான் தூதரிடம், அவர்கள் ஏன் அந்த நீண்ட கயிறுகளை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றனர் என்று கேட்டேன். அவர், அவர்கள் அளவிடப் போகிறார்கள் என்றார். மூன்று. என்னுடன் சென்ற தூதர் கூறினார், இவை நீதிமான்களின் அளவைகள். நீதிமான்கள் கயிறுகளை கொண்டு வருவர், ஆவிகளின் ஆண்டவரின் பெயரில் என்றென்றும் நம்பிக்கை கொள்வதற்காக.
நான்கு. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடன் வாழத் தொடங்குவர். ஐந்து. இவை விசுவாசத்திற்கு கொடுக்கப்படும் அளவைகள், நீதியின் வார்த்தைகளை வலுப்படுத்தும். ஆறு. இந்த அளவைகள் பூமியின் ஆழத்திலுள்ள அனைத்து இரகசியங்களையும் வெளிப்படுத்தும். ஏழு. பாலைவனத்தில் அழிக்கப்பட்டவர்களும் கடல் மீன்களாலும் காட்டு மிருகங்களாலும் விழுங்கப்பட்டவர்களும் திரும்பி வருவர். தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் நாளில் நம்பிக்கை வைப்பர். ஏனெனில் ஆவிகளின் ஆண்டவரின் முன்னிலையில் யாரும் அழிய மாட்டார்கள், அழியும் திறன் யாருக்கும் இருக்காது. எட்டு. பின்னர் வானத்திலுள்ள அனைவரும் கட்டளை பெற்றனர். அவர்களுக்கு ஒரு கூட்டு சக்தியும் குரலும் நெருப்பை போன்ற பிரகாசமும் கொடுக்கப்பட்டது. ஒன்பது. முதலில் தங்கள் குரலால் அவர்கள் அவரை ஆசீர்வதித்தனர், அவரை உயர்த்தினர், ஞானத்தால் மகிமைப்படுத்தினர், வார்த்தையோடும் ஜீவனின் மூச்சோடும் ஞானத்தை அவருக்கு கற்பித்தனர். பத்து. பின்னர் ஆவிகளின் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை தனது மகிமையின் சிங்காசனத்தில் அமர்த்தினார். பதினொன்று. அவர் வானத்திலுள்ள பரிசுத்தர்களின் அனைத்து செயல்களையும் நியாயந்தீர்ப்பார், ஒரு தராசில் அவர்களின் செயல்களை நிறுத்தி பார்ப்பார். ஆவிகளின் ஆண்டவரின் பெயரின் வார்த்தையில் அவர்களின் இரகசிய வழிகளை நியாயந்தீர்ப்பதற்காகவும் கடவுளின் நீதியான தீர்ப்பின் பாதையில் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவர் தமது முகத்தை உயர்த்தும் போது. பன்னிரண்டு. அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்ட குரலில் பேசுவர், ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி உயர்த்தி ஆவிகளின் ஆண்டவரின் பெயரில் புகழ்வர். பதிமூன்று. அவர் வானத்தின் ஒவ்வொரு சக்தியையும் மேலே உள்ள அனைத்து பரிசுத்தர்களையும் கடவுளின் சக்தியையும் அழைப்பார். கெரூபீம், சேராபீம், ஓஃபனீம், சக்தியின் அனைத்து தூதர்களும் ஆண்டவர்களின் அனைத்து தூதர்களும், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் தூதர்களும், பூமியில் நீரின் மேல் அன்று இருந்த மற்ற சக்தியின் தூதர்களும். பதினான்கு. அவர்களின் ஒன்றுபட்ட குரலை உயர்த்துவர், விசுவாசத்தின் ஆவியோடும் ஞானம் மற்றும் பொறுமையின் ஆவியோடும் கருணையின் ஆவியோடும் நியாயம் மற்றும் சமாதானத்தின் ஆவியோடும் நன்மையின் ஆவியோடும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி புகழ்ந்து உயர்த்துவர். அனைவரும் ஒன்றுபட்ட குரலில் கூறுவர், அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், ஆவிகளின் ஆண்டவரின் பெயர் என்றென்றும் ஆசீர்வதிக்கப்படும். தூங்காத அனைவரும் வானத்தில் அதை ஆசீர்வதிப்பர். பதினைந்து. வானத்திலுள்ள அனைத்து பரிசுத்தர்களும் அதை ஆசீர்வதிப்பர். ஜீவன் தோட்டத்தில் வசிக்கும் அனைத்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் உங்கள் பரிசுத்த நாமத்தை ஆசீர்வதிக்கவும் மகிமைப்படுத்தவும் உயர்த்தவும் புகழவும் திறன் கொண்ட ஒவ்வொரு ஒளியின் ஆவியும் வானத்தின் சக்திகளை விட அதிகமான ஒவ்வொரு மனிதனும் உங்கள் நாமத்தை என்றென்றும் மகிமைப்படுத்தியும் ஆசீர்வதித்தும் இருப்பர். பதினாறு. ஏனெனில் ஆவிகளின் ஆண்டவரின் கருணை மிக பெரியது, அவர் நீண்ட சாந்தமுள்ளவர், அவருடைய அனைத்து செயல்களும் அவருடைய அனைத்து சக்தியும் அவர் செய்தவை போல் பெரியவை. பரிசுத்தர்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் ஆவிகளின் ஆண்டவரின் பெயரில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
குறிப்பு: இந்த மொழிபெயர்ப்பு நீங்கள் வழங்கிய ஆங்கில உரையின் அடிப்படையில் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு சமய ஆவணத்தின் மொழிபெயர்ப்பு என்பதால் சில வார்த்தைகள் மற்றும் கருத்துகளுக்கு வெவ்வேறு விளக்கங்கள் இருக்கலாம்.